விடுதலை சிறுத்தைகளுக்கு நடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இவங்க 4 பேர் பிளஸ் எல்லாம் சேர்ந்து நாங்கள் தான் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனை நீக்கிறோம்னு என்ன பண்ணுவீங்க? ஆதவ் அர்ஜுனும் திருமாவளவனும் உட்காந்துக்கிட்டு விடுதலை சிறுத்தைகள் பார்ட் 2 ஆரம்பிக்கணும் தனியாக. இது நடைமுறை. அந்த யோசனைலாம் அவருக்கு இருக்கும். அவர் பெரிய தலைவர் யோசனை. அதுக்காக நான் இப்போ சொல்றேன்றதாக இவங்க எல்லாருமே திருமாவுக்கு எதிராக போவாங்கன்னு நான் சொல்ல வரேன். அப்படி ஒரு குற்றச்சாட்டுலாம் நான் வைக்கல. அது சில பேர் நினைச்சிக்கலாம் இவங்க எல்லாருமே திருமாவுக்கு எதிராக இருக்கு. அப்படி இல்லை. இப்படியான சூழ்நிலைகள்லாம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அதெல்லாம் அவர் யோசிப்பார். அப்போ பேலன்ஸ் இன்னும் 1.5 வருஷம் இருக்கு, மெதுவாக கொண்டு போவோம். அப்படியே கொண்டு போய் நெருக்கத்தில் என்னன்றதை முடிவு பண்ணுவோம். கரெக்டான சீட்டு கொடுக்குறீங்களா, எல்லாம் மரியாதை இருக்கா, இருப்போம். இல்லையா இருக்கவே இருக்காங்க பங்காளிகள், அதிமுக இல்ல விஜய், யாரு கூடயாவது போலான்றதான் அவர் முடிவா இருக்கும். அதுல என்ன தப்பு இருக்கு? அந்த இது பல ஆண்டு காலமா இருக்கிற மற்ற எம்எல்ஏக்கள் மற்ற முன்னணி தலைவர்கள் இருக்குதா? இல்ல. திருமாவளவன் மட்டுமே இருக்காரு. அந்த வரவேற்பும் இதுவும் ஆதவ அர்ஜுனுக்கு இருக்குது. அப்ப தொண்டர்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? நாம தனித்து இயங்கணும், இவங்கள்ட்ட இப்படி நம்ம இருக்கக்கூடாது, நமக்கு மரியாதை இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. அதை வந்து ஆதவ அர்ஜுன் செய்யறதுனால திருமாவளவன் எப்படி பாக்குறாரு? சில விஷயங்களுக்கு நீ சொல்றது கரெக்டா, நீ பண்ணு போ. அப்ப அவர் மறைமுகமா அவருடைய ஆசியும் ஆதரவும் ஆதவ அர்ஜுன் இருக்கு.
இருக்கு.
இல்லாட்டி வச்சுங்க மக்கள் வந்து பொதுமக்கள் வரதாங்க செய்வாங்க. அவங்களுக்கு வந்து இன்னொன்னு பாருங்க, காலாண்டு பரீட்சை லீவு, சண்டே, இன்னொன்னு இதை பத்தி விளம்பரப்படுத்திட்டே இருக்கீங்க. எல்லாருக்கும் என்ன தெரியும், இவ்வளவு பேர் கூடுவாங்கன்னா தெரியும். அப்ப எல்லாரும் ஏதோ ஒரு நல்ல காட்சியை பார்க்கலாம் தான் வருவாங்க. அங்க என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உழைப்பாளி மக்கள், ஏழை மக்கள், விவசாயிகள், ஏழை விவசாயிகளுக்கான கட்சி. இப்ப இறந்து போனவங்களாம் ஏழை மக்கள் இல்லையா, உழைப்பாளி மக்கள் இல்லையா, சாதாரண பொதுமக்கள் தானே. அவங்களுக்கு ஒரு வேதனை தெரிவிச்சு ஒரு அறிக்கை விடுறதுக்கு நீங்க ஒன்றும் என்ன நிர்வாகம் அப்படிலாம் நான் உங்களுக்கு கேட்க சொல்லல. இது மாதிரி நடந்தது வந்து தவிர்த்திருக்கப்பட வேண்டிய ஒரு இது. அந்த உயிரிழந்த குடும்பங்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக, காங்கிரஸ் சார்பாக, விசிகா சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். முதல்வர்
காங்கிரஸ்ல இருந்து கார்த்திக் சிதம்பரம்லாம் ரியாக்ட் பண்ணிருக்காரு சார்.
ஆதவ் அர்ஜுன் கூட பண்ணியிருக்காரு விசிகால இருந்து. நான் முன்ன சொன்னதுதான், அதிகாரத்துல இருக்கிறவங்க, அதிகாரம் யாரோ யாரு அதுக்குன்னு பொறுப்பு, அவங்க சொல்றதான் கணக்கு. எல்லாருமே கீழே நீங்க ஒருத்தரா சொன்னீங்களே அப்பாடா நீங்களும் இதை வந்து நியாயப்படுத்துவீங்கன்னு நினைச்சோம், அப்படிதான் கமெண்ட் கீழே வருது. இது உண்மையிலேயே திமுக தலைமையை கோபப்படுத்தும். ஏன்னா டேரிங்கா அடிக்கிற மாதிரி தான். அதாவது நீ இதெல்லாம் பண்ண முடியலன்னா பண்ணாதீங்க இனிமேல்ன்றதுதான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நேத்து சென்னையில Air show நடந்திருக்கு. 5 பேர் உயிரிழந்திருக்காங்க, 90க்கும் மேற்பட்டோர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. என்ன காரணம்? யாருடைய தவறு சார்?
அதாவது இந்த Air show சென்னைக்கு முதல் தடவை இல்லை, ரெண்டாவது தடவை. 2003லேயும் அதே மாதிரி நடந்திருக்கு. அன்னைக்கும் கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர்கிட்ட திரண்டாங்க. இதே மாதிரி எல்லாம் நடந்தது, ஜனத்திரள் எல்லாம். ஆனால் உயிரிழப்பு அந்த டைம்லாம் அந்த மாதிரிலாம் ஏற்படலை.
இல்ல
நேற்றைய நிகழ்ச்சின்றது பார்த்தா உயிரிழப்புன்றது தவிர்த்திருக்கப்படணும் அப்படின்றது தான் எல்லாருடைய குற்றச்சாட்டும் விமர்சனமாகவும் இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த நிகழ்ச்சி நடக்க போகுதுன்றதை வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 3-4 தடவை ஒத்திகையே நடத்துனாங்க. அது எல்லாமே நம்ம டிவியில் மற்றதெல்லாம் ஒளிபரப்புனாங்க.
பார்த்தோம்
இன்ஸ்டா, ட்விட்டரு, மற்ற எல்லாத்துலேயுமே வந்து இது மாதிரி நடக்க போகுது, திரள போகிறாங்கன்னு ஒன்று. ரெண்டாவது, விமானப்படை உயரதிகாரி பேட்டி ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே 15 லட்சம் பேர்கிட்ட வருவாங்க, இது வந்து ஒரு லிம்கா சாதனையாக இருக்க போகுது அப்படின்னு.
வருவாங்க.
அரசு சார்பிலையும் இது எல்லாருக்குமே தெரியும். இது சம்மந்தமாக நான் பேசின வரைக்கும் கிட்டத்தட்ட 3-4 கூட்டம் போட்டிருக்காங்க இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் சம்மந்தமாக. இது இல்லாமல் உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம், இவ்வளோ பேர் வருவாங்க போவாங்க. அப்போது இவ்வளோ விஷயம் நடந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நேற்று நடந்திருக்குன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் மெரினாக்கு அந்த நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கு சாந்தோம்லேருந்து ஒரு வழி இருக்குது. ஐஜி ஆஃபீஸ் அந்த ஆர்கே சாலை ஒன்று இருக்குது, ஐசோஸ் ஒரு ரூட் இருக்குது, இந்த சைடு பைகிராப்ஸ் ரோடு கண்ணகி சிலைக்கு எதிர்க்க ஒரு ரோடு இருக்குது, வாலாஜா ரோடு ஒன்று இருக்குது. அப்படி இருந்து பாரிஸ்லேருந்து வரலாம். இந்த மாதிரி இவ்வளோ வழிகள் இருக்குது.
நிறைய.
அப்போ இவ்வளோ வழிகளில் 15 லட்சம் மக்கள் வர்றாங்க அப்படின்னா அரசு முதல்ல என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, என்னென்ன கொண்டு வரணும், என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் இருக்கணுன்றத ஒரு எச்சரிக்கையாக சொல்லியிருக்கணும். அதாவது தொலைக்காட்சிகள், மற்ற விளம்பரங்கள், ட்விட்டரு, இன்ஸ்டா, மற்ற எந்த இது இருக்குதோ அதிலெல்லாம் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்க போது இவ்வளோ பேர் வரப்போகிறாங்க, வர்றவங்க கொடை, தண்ணி, இந்த மாதிரி டீஹைட்ரேஷனுக்கு ஏதாவது ரொம்ப இதாக பாதிப்பு வந்தால் அந்த மாதிரி விஷயம், அப்புறம் குழந்தைகள், முதியவர்கள், ஏதாவது நோய் தாக்கம் உள்ளவர்கள், இவங்கெல்லாம் வர்றதை வந்து தவிர்த்துருங்க, ஏன்னா மிகப்பெரிய ஜன நெருக்கடி இருக்கும் அப்படின்ற மாதிரி எச்சரிக்கையெல்லாம் பண்ணியிருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே வந்த உடனே கலைவார்கள், கூட்டம் முடிஞ்ச உடனே கலைவாங்க.
ம்.
அப்போ கலைஞ்சாங்கன்னா அவங்களுக்கான அந்த அவங்கள ஸ்ப்ளிட் பண்ணி விட்ற வேலை, இப்போ 5 சொன்னால 5 ரூட்டுன்னு 5 இதில் ஸ்ப்ளிட் பண்ணி விட்ற வேலையை போலீஸ் தான் பண்ணணும். அப்போ அதுக்கான ஏற்பாடுகள், முன்னேற்பாடுகள் இருக்கணும். அது இல்லாமல் எல்லோரும் வந்த வழியிலேயே போகிறது அப்படின்றது மாதிரி இருந்தால் ஒரு நெருக்கடி. மூணாவது என்ன, போக்குவரத்து. என்னென்ன போக்குவரத்து இருக்குது? மெட்ரோ. அப்போ மெட்ரோ அதிகமாக மெட்ரோ இயக்கிறது ஆனது, மாடி ரயில் அது எவ்வளோ அதிகமாக கொண்டு வரணுன்றது, போக்குவரத்து, மெட்ரோ பஸ்ஸு. அப்போ அந்த பஸ்ஸை வந்து நான் சொன்ன இந்த 5 ரூட்லையும் எந்தெந்த வகையில் கொண்டு போக முடியும். டிராஃபிக் ஜாமும் இருந்தது, அப்போ டிராஃபிக் ஜாமுக்கு ஏற்ற மாதிரி திட்டமிடணும். எல்லாத்துக்கும் மேலே நீ கனிமொழி கூட சொல்லியிருக்காங்க,
ம்.
இது மாதிரி சமாளிக்க முடியாத ஒரு இது வந்தால் தவிர்த்திருக்கணும், இனிமேல் தவிர்க்கிற வழிபா.
கூட்டத்தை இனிமேல்
ஏன் சொல்றாங்கன்னா, 15 லட்சம் பேர் தள்ளுறாங்க, பிரச்சனை வரும்னா 5 லட்சம் பேர் தள்ளுறதுக்கான ஏற்பாடு மட்டுமே பண்ணணும். மீதி ஆளை அங்கங்கே ஸ்டக் பண்ணி ஏற்பாடு பண்ணணும். உள்ளே விடாமல் பேரிகேட் போட்டு தடுத்து அவங்கள அனுமதிக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் நடக்கும். இல்லை எல்லாத்தையும் அங்கே அனுமதிக்கிறீங்கன்னா அதற்கேற்ற ஏற்பாடுகள் இருக்கணும்.
எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சிருக்கோம்னு வா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு சார்.
எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சுருக்காங்க தான் உண்மை. அதெல்லாம் வந்து ஏற்பாடே செய்யலைன்னு யாராவது சொல்ல முடியுமா?
ம்.
3-4 கூட்டம் போட்டிருக்காங்க ஏற்பாடு. அந்த ஏற்பாடு 15 லட்சம் பேருக்கான இதுவாக இருக்குமா? அட்லீஸ்ட் 10 லட்சம் பேருக்கான இதாக இருந்தால் தான் இந்த பிரச்சனை நடக்காது. ஏற்பாடுன்னா என்னன்னா எப்படி தெரியுமா? இப்போ மழை, இந்த வடகிழக்கு பருவமழை வருது, 15 மண்டலத்துக்கு ஒரு IAS அதிகாரி, அவங்க கூட்டம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு ப்ரெஸ் நோட் வரும், ட்விட்டரில் வரும், எல்லாத்துலையும் வரும், நம்ம எல்லாம் பார்ப்போம். அப்புறம் செய்திகள் வாயிலாக கூட்டம் கூடிச்சுங்க. ஆனால் மழை பெஞ்ச பிறகு அதே தான் இருக்கும்.
அதே
இந்த 15 அதிகாரி என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல போய் நின்று வேடிக்கை பார்க்குது. அந்த ஃபோட்டோஸும் நம்ம வரும். அதிகாரி, இந்த ஒதுக்கப்பட்ட ஐஏஎஸ் அதிகாரி ப்ளஸ் அங்கே இருந்த வந்துருக்காங்க. இது வேலை இல்லையே. ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை ஒரு மண்டலத்துக்கு போடுறாங்கன்னா என்ன காரணம்? இங்கே வந்து இவர் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அவர் சொன்னால் தான் கேட்பாங்க. கீழே இருக்க அதிகாரி, அவருக்கு தான் அந்த அதிகாரம் உண்டு. அப்போ என்ன இருக்குதுன்னு பார்த்து ப்ரிகாஷனாக தண்ணி தேங்குதா, இல்லை ஆக்கிரமிப்பு இருக்குதா, இல்லை தூர்வாரணுமா, என்னென்ன பண்ணணுமோ அதை மழைக்கு முன்னாடியே பண்ணுறதுக்காக தான் அவரை போடுறாங்க. அப்புறம் படகு மற்றவெல்லாம். ஆனால் போன மழையில் நம்ம என்ன பார்த்தோம், 4-5 நாளாக கூட தண்ணி வடியாமல் அந்த இடத்துக்கு நிவாரணங்கள் போய் சேராத இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ இந்த மாதிரி நான் வந்து வேலை செஞ்சிட்டேன், நான் கூட்டங்கள் நடத்திட்டேன், இப்படி கலைஞ்சு போயிடுறது. சரி, இது முடிஞ்சா பிறகு போன மழை முடிஞ்சல எத்தனை அதிகாரி மேலே நடவடிக்கை எடுத்தாங்க? எதுவுமே இல்லை. அவங்களே தான் அதிகாரி நீடிக்கிறாங்க, அவங்களே தான் மறுபடியும் வருவாங்க, அவங்களே தான் இந்த வருஷமும் வர போகிறாங்க. இந்த வருஷமும் வடகிழக்கு பருவமழை வரப்போகுது, எல்லா இதுவும் நடக்கும், விமர்சனங்கள் வரும். போடுறவங்கள 7 தலைமுறைக்கு இழுத்து திட்டுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, குஜராத்தில் வெள்ளம் வரலையா, மகாராஷ்டிராவில் பாரு.
அப்படி பார்த்தா இதுவுமே ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டுமே தானே சார். முழுக்க முழுக்க மாநில அரசை மட்டும் எப்படி நம்ம குறை சொல்லணும்?
ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய இது வந்து விமானப்படை நிகழ்ச்சி மட்டும்தான். அவங்க அந்த அந்த அங்கே என்னென்ன பண்ணணும், ப்ளஸ் என்ன விமானம் வரும்,
எலக்ட்ரிக் ட்ரெயினுமே அவங்களுக்கு கீழே தானே சார் வரும்.
எலக்ட்ரிக் ட்ரெயின் இப்போ அவங்களுக்கு கீழே வருது இல்லை, அதை வந்து உங்கள் உளவுத்துறை அதிகாரி எல்லாம் பேசி இந்த மாதிரி நடக்க போகுது, அப்போ இவ்வளோ பேர் வருவாங்க, அந்த ஒரு மியூச்சுவல் ஒருங்கிணைப்போட அதிக ட்ரெயின் இயக்கணுன்றதை கொண்டு வர பேசுறது பண்ணுறதெல்லாம் இவங்களுடைய ஒர்க்கு தான். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் தான் ஒருங்கிணைப்பு இருக்கும். அதிகாரிகள் பேசுவாங்க, இத்தனை ட்ரெயின் வேணும், இவ்வளோ நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயின் இயங்கிக்கிட்டே இருக்கணும், அப்படிலாம் கொண்டு வரணும். இதெல்லாம் நம்ம நீங்கள் பண்ணோம், நாங்கள் சொன்னோம், இவங்க பண்ணலன்னு ஏதாவது குற்றச்சாட்டு வந்துச்சா? நீங்கள் சொல்கிற பிரகாரம் பார்த்தா நாங்கள் சொன்னோங்க, இவ்வளோ எலக்ட்ரிக் ட்ரெயினுக்கு பாருங்கள் சர்க்குலர் அமைச்சிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம், இவங்க அவங்களுடைய அலட்சியங்க.
ம்.
ரெண்டாவது மெட்ரோவுக்கு சொன்னாங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லையே. அவங்க சொன்னாங்க, அது மாதிரி பண்ணாங்க, சொன்னாங்க, அந்த ஏற்பாடெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். நேற்று நைட்டு அறிக்கை வருது, யாரு அதில் ஒரு இரங்கல் கூட இல்லை.
மாசம்.
அதாவது நீங்கள் எல்லாம் சொன்னோம், எல்லாம் செஞ்சேன்னு சொன்னும் போத இவ்வளோ பேர் வருவாங்கன்னுன்றது எதிர்பார்க்காத ஒன்று. எல்லா ஏற்பாடுகளும் செய்திருந்தாலும் உயிரிழப்புன்றது தவிர்க்க முடியாமல் நடந்திருக்குது, வேதனையான நிகழ்வு. அந்த குடும்பத்துக்கு அரசு சார்பில் இரங்கல் இந்த மாதிரி போடுறது தானேங்க அறிக்கை. எனக்கு என்னன்னு போட்டு விட்டு இப்போ காலையிலையும் அதே மாதிரி தான் பேசுகிறாரு.
ம்.
அதை சொன்னாங்க, இதை சொன்னாங்க, செஞ்சிட்டோன்றாரு.
நாங்க எங்க தரப்புல இருந்து எல்லாமே செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
அப்புறம் ஒரு 5 பேர் உயிரிழப்பு சம்மந்தமாக கேட்கும் போது ரஃபேல் விமானம் தஞ்சாவூர்லேருந்து கிளம்பி வந்துச்சு, 20 நிமிஷத்துல வந்துச்சுன்னா சாகசம் அப்படின்னா அதெல்லாம் விமானப்படை அதிகாரிகள் பார்த்துக்குவாங்க. அந்த சாகசத்தை பற்றி பேச நீங்கள் என்ன பண்ணீங்க? இப்போ வரைக்கும் நான் இந்த நிமிடம் வரைக்கும் முதல்வர் அறிக்கையோ இல்லை துணை முதல்வர் அறிக்கையோ இல்லை சம்மந்தப்பட்ட யாருடைய இரங்கல் அறிக்கையோ எதுவுமே, ஒரு அறிவிப்போ, உயிர்ந்த குடும்பத்துக்கு நிவாரணமோ எதுவுமே இந்த நிமிடம் வரைக்கும் வரல. மணின்னா கரெக்டாக 2, இப்போ வரைக்குமே எந்த இதுவுமே வரல. இது எப்படி ஒரு வேகமான ஒரு அரசுன்னு சொல்ல முடியும்? ஏன்னா
ஆனா இது முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சினாலதான் எல்லாரும் இப்படி சொல்றாங்கன்னு திமுக தரப்புல இருந்தே சொல்றாங்களே சார்.
அதுதானே சொல்லுவாங்க, வேற என்ன சொல்லுவாங்க? அவர் சொல்றாரு நீங்க வந்து அரசியல் பண்றீங்க அதுன்னு. நான் ரொம்ப சிம்பிளா கேட்குறேன், போன கவர்மெண்ட்டு போன ஆட்சியில நடந்த பல்வேறு விதங்களுக்கு அரசியல் செய்யாமல் இருந்தாங்களா? இல்லை இதெல்லாம் தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடந்தது, அதிமுக அரசு வந்து வேற வழி இல்லாமல் தான் நடத்த வேண்டியிருந்தது அப்படியா சொன்னாங்க? சாத்தான்குளம் லாக்அப் டெத் நடந்தது, இல்லை இல்லை போலீஸ் வந்து தன் கடமையை தான் செஞ்சாங்க, அதில் லேசாக தட்டும் போது அவங்களுக்கு உயிர் போயிடுச்சு அப்படியா சொன்னாங்க? எவ்வளோ பெரிய இஷ்யூவாக மாறுச்சு அதெல்லாம். தூத்துக்குடி இதுலலாம் வந்து அருணா ஜெகதீசன் அறிக்கையை வச்சு ஒவ்வொரு அதிகாரியும் விட மாட்டேன்னு பேசினார் முதல்வர், அன்றைய எதிர்கட்சி தலைவர், இன்றைய முதல்வர். ஆனால் ஜெகதீசன் அறிக்கை வந்த உடனே எத்தனை அதிகாரி மேல் நடவடிக்கை எடுத்தாங்க? கீழே இருக்கிற இன்ஸ்பெக்டர் கீழே இருக்கிற லெவல் அதிகாரிகள் இவங்க மேலே தான். ஆனால் மேலே ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கல. அப்போ தெரியுதா? அப்போ மட்டும் நான் அரசியல் பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்கன்னா இது என்னங்க அரசியல்? இதுல எங்க அரசியல் பண்றாங்க? நீங்க தான் காரணம், நீங்க தான் அவங்களை கொன்னுட்டீங்கன்னு யாரும் பேசலையே. இவ்வளோ பேர் வருவாங்கன்னா உங்களுடைய செயல்பாடு எப்படி இருந்தது, அதற்கேற்ற ஏற்பாடு செஞ்சிருந்தால் இதை தவிர்த்திருக்கலாமே அப்படின்றத விமர்சனம். நீங்க அதுல தவறிட்டீங்க, இதுதான் விமர்சனம். அதை கூட பண்ணக்கூடாது, நீங்க பண்றவங்க எல்லாம் இதுன்னா நம்ம என்ன சொல்லணும்? இப்ப இவங்கெல்லாம் போடுறாங்களே அந்த திமுகவுடைய இவங்கெல்லாம் அந்த மாதிரி உங்களை யார் இதுக்கு போக சொன்னதுன்னு ஒருத்தர் கேட்குறாரு, வயசானவங்களாம் எதுக்கு வர்றீங்கன்னு கேட்குறாரு.
திமுக. ஆமா,
இந்த மாதிரியா போடணும். மக்கள் வந்து பொதுமக்கள் வரதாங்க செய்வாங்க. அவங்களுக்கு வந்து இன்னொன்று பாருங்க, காலாண்டு பரீட்சை லீவு, சண்டே, இன்னொன்று இதை பற்றி விளம்பரப்படுத்திட்டே இருக்கீங்க. எல்லாருக்கும் என்ன தெரியும், இவ்வளோ பேர் கூடுவாங்கன்னா தெரியும். அப்போ எல்லாரும் ஏதோ ஒரு நல்ல காட்சியை பார்க்கலாம் தான் வருவாங்க. அங்கே என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 15 லட்சம் பேர் ஒரு இடத்துல கூடும் பொழுது இவங்க ஏற்கனவே 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடந்து வராங்க. வண்டியை ஒரு இடத்துல விட்டு நடந்து வராங்க. அது நடந்து வந்தாலே வர்ற உடல் வெப்பம் இருக்குதுல்ல, வெப்பம், அந்த நீர் இழப்பு, இது ஒரு பக்கம். அங்கே வந்து 3 மணி நேரம் நிற்கிறாங்க. வெயில் ஒரே இடத்துல நிற்கும் போது வர்ற அந்த தாக்கம். இன்னொன்று, 15 லட்சம் பேர் குமிஞ்சு இருக்கும்போது ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆக்சிஜனு, வெப்பம், மற்ற விஷயங்கள். நீங்கள் அதை விட பல நூறு மடங்கு மக்கள் ஜாஸ்தி இருந்தால் என்ன ஆகும்? ஆக்சிஜன் பற்றாக்குறை இந்த மாதிரி. அப்போ தொடர்ச்சியாக நீங்கள் டீஹைட்ரேஷன் ஆவீங்க, வேர்வை வெளியேறும், தண்ணி இருக்காது. இதெல்லாம் வந்ததுன்னா சாதாரண மனுஷனுக்கு பிரச்சனை வராது. கொஞ்சம் பாதிப்பு உள்ளவங்களுக்கு, குழந்தைகளுக்கு, வயசானவங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் வரும், உயிரிழப்பை கொண்டு போய் விடும். இதை எதிர்பார்த்து தான் நம்ம வந்து ஏற்பாடுகள் செய்யணுன்றதான் எல்லாருடைய விமர்சனமும். தூக்கி பொத்தாம் பொதுவா எல்லாம் மோசம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
மாசம் சொல்ற 40 ஆம்புலன்ஸ் ரெடியா வச்சிருந்தோம், 100 படுக்கைகள் ரெடியா இருந்தது, எல்லாமே நாங்க தயார் நிலையில தான் வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்றாரு சார்.
நீங்கள் சொல்லுங்க, 15 லட்சம் பேருக்கு 40 ஆம்புலன்ஸ் எந்த மூலைக்கு சொல்லுங்க?
இன்னொன்று அதை தான் சொல்கிறேன் நான். இவங்க பேசுனாங்க, செஞ்சாங்க, அது ஒரு நடைமுறைக்கு சும்மா ஒரு இதுக்கு செய்கிற மாதிரி. அது வந்து அந்த இடத்துக்கு அவ்வளோ மக்களுக்கு அது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா அது இல்லை.
போதுமா?
அதுதான் எல்லாருமே சொல்கிறாங்க. குறைந்தபட்சம் இந்த தண்ணீர் ஏற்பாடுன்றது அதிகமான மக்களுக்கு தண்ணீர் ஏற்பாடு, தண்ணீர் ஏற்பாடே செய்யலை அப்படின்னு யாரும் குற்றம் சாட்ட முடியாது. அந்த மக்களுக்கு ஏற்ற மாதிரி தண்ணீர் ஏற்பாடு இல்லையா, அவங்கள வர விடாம தடுத்துருக்கணும். ஒரு 5 லட்சம் பேர் மட்டும் கூடுற மாதிரி மீதியை வந்து நீங்கள் லாக் பண்ணிடணும். அப்போதான் உள்ளே வராமல் பண்ணுறது யாரும் ஏற்பாடு இல்லைன்னா இந்த மாதிரி வரும்பொழுது உயிரிழப்புகள் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்று அவ்வளோ தூரம் நடந்திருக்கு. இது வந்து ஒரு வேதனையான நிகழ்வுன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பா. இன்னொன்னு, மக்களுக்கான தலைவரா தொடர்ந்து எல்லா அரசியல் தலைவர்களுமே தங்களை முன்னிலைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அந்த வகையில எதிர்கட்சி தலைவர் அவர்கள் ட்வீட் பண்ணிருக்காரு, பாமக அண்ணாமலை அவர்கள் எல்லாருமே ட்வீட் பண்ணிருக்காங்க. ஆனா கூட்டணியில இருக்கக்கூடிய திருமாவளவன் எதுவுமே ரியாக்ட் பண்ணல. ஆனா aadhav arjuna ரியாக்ட் பண்ணிருக்காரு. அதே போல விஜயுமே இப்ப வரைக்குமே எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. சோ இதை எப்படி பாக்குறீங்க?
அவர் ஒருவேளை 27க்கு பிறகு தான் நான் இதெல்லாம் அரசியல் எடுப்பேன் அப்படின்னு முடிவில் இருக்காங்க.
அப்படின்னு
நம்ம இதெல்லாம் வந்து நான் அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன், அரசியல்னு வந்துட்டீங்களா அரசியல் பேசணும். எப்படி ஒரு அண்ணாமலையோ எப்படி ஒரு சீமானோ அந்த மாதிரி உடனுக்குடன் உங்களுடைய ரியாக்ஷனை காமிக்கணும். அதுதான் ஒரு அரசியல் தலைவருக்கு அழகு. மக்கள் மேலே அக்கறை தானே அரசியல். அரசியல்னு என்னது? மக்கள் மேலே அக்கறை உள்ள விஷயங்களை பேசுறது. எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு நல்லா பண்ணி தருவேன்றது இதுதானே. வேற ரொம்ப ரொம்ப பெருசாலாம் வேணாம், சிம்பிளாக சொன்னால் இதுதான். அப்போ மக்கள் மேலே அக்கறை இருக்குன்னா இந்த விஷயத்துக்கெல்லாம் மனம் பதச்சி போய் உடனடியாக அறிக்கை வரணும். இல்லைங்க நான் 27 விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்திட்டு அன்னையிலேருந்தாங்க நான் ஸ்டார்ட் பண்ணுவேன்னா, ஏற்கனவே உங்களுக்கு முன்னாடி ஒரு முன்னவர் இருக்கார், ஆண்டவர், அந்த நிலைமை தான் உங்களுக்கு வரும். இதை நான் பல பேட்டியில் சொல்லிட்டேன். நீங்கள் எப்படி இருக்க போறீங்கன்றதை நீங்கள் தான் தீர்மானிக்கணும். அண்ணாமலையாக இருக்க போறீங்களா, ஆண்டவராக இருக்க போறீங்களா? அண்ணாமலையாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற வாய்ப்புகள் அந்த இது கிடைக்கும். அண்ணாமலை அரசியல் மாதிரி வேகமான அரசியல், ட்விட்டரு மற்ற இதில் நல்லா டேரிங்காக அடிக்கிறது, யாரையும் பார்க்கறது இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கான இடம் தமிழக அரசியலில் உண்டு. ஆண்டவர் அரசியல் மாதிரி 6 மாதம் ஒரு ட்வீட்டு எப்போவாவது அசைஞ்சனே அவருக்கு கிடைக்கிற அதே இதுதான் உங்களுக்கும் கிடைக்கும். அப்போ நீங்கள் எந்த இதுன்னு நீங்கள் தீர்மானிச்சிங்க. கிட்டத்தட்ட 22 மணி நேரம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் தாவேக்கால இருந்து தொண்டர்கள், ஸ்போர்ட்ஸ் பர்சனு மற்றவங்களாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்கல்ல. இப்போ திமுகவில் இந்த ஐடி விங்கில் மற்ற இந்த ராஜீவ்காந்தி, இந்த சரவணன்லாம் போடுறாங்க. அதெல்லாம் இவர் தலைவருடைய ஸ்டாலினுடைய கருத்து நம்ம வச்சுக்க முடியுமா? உங்களை யார் வர சொன்னதுன்னு கேட்குற மாதிரி போடுறவங்கள. அப்போ முதல்வரும் அந்த கருத்துல தான் இருக்காரா? திமுக தலைவரும் அந்த கருத்து நம்ம வச்சுக்க முடியாதுல்ல. அதுதான் உதயநிதி ஸ்டாலின் கருத்து நம்ம வச்சுக்க முடியாதுல்ல.
அதே மாதிரி தான் தவெகால அவங்களுடைய தொண்டர்கள் வருத்தப்பட்டு விமர்சனம் பண்ணி பல இது ட்வீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் ஓகே. அதை தான் வச்சுக்கிட்டு அது போதும், அவர் தலைவர் ஏன் போடணும் அப்படின்னு நம்ம வச்சுக்க முடியாதுல்ல. உங்களை நோக்கி தான் அரசியல். ஒன்று நீங்கள் இல்லை செகண்ட் லெவலில் இருக்க புஸ்ஸி ஆனந்த், இது ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் அறிக்கை, ஒரு இரங்கல், அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் 5 பேர் உயிரிழப்பு, அவங்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல் அந்த குடும்பத்துக்கு தெரிவிச்சுக்கிறோம். அரசு இவங்களுக்கு இப்போ அன்புமணி கொடுத்துருக்காருல 25 லட்ச ரூபா அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும். இது போன்ற விஷயங்களை தவிர்த்திருக்கணும். அவ்வளவுதான். இதை தானே எதிர்பார்க்கறது. இதுக்கு எதுக்கு நீங்க என்ன 27 வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணுமா அப்படின்ற விமர்சனம் வரும். இதெல்லாம் தவிர்க்கணும்னு தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது, நீங்க கேட்ட அந்த கூட்டணி கட்சிகள், நான் கூட வரும்போது ஒரு இது போட்டு வந்தேன். இந்த பாயிண்ட் வரட்டும் உட்காந்துருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி தான் உட்காந்துருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நீங்க யாருக்கான கட்சி? உழைப்பாளி மக்கள், ஏழை மக்கள், விவசாயிகள், ஏழை விவசாயிகளுக்கான கட்சி. இப்போ இறந்து போனவங்களாம் ஏழை மக்கள் இல்லையா? உழைப்பாளி மக்கள் இல்லையா? சாதாரண பொதுமக்கள் தானே. அவங்களுக்கு ஒரு வேதனை தெரிவித்து ஒரு அறிக்கை விடுறதுக்கு நீங்கள் ஒன்றும் என்ன நிர்வாகம் அப்படிலாம் நான் உங்களை கேட்க சொல்லல. இது மாதிரி நடந்தது வந்து தவிர்த்திருக்கப்பட வேண்டிய ஒரு இது. அந்த உயிரிழந்த குடும்பங்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக, காங்கிரஸ் சார்பாக, விசிகா சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். முதல்வர்
காங்கிரஸ்ல இருந்து கார்த்திக் சிதம்பரம்லாம் ரியாக்ட் பண்ணிருக்காரு சார்.
ஆதவ் அர்ஜுன் கூட பண்ணியிருக்காரு விசிகால இருந்து. நான் முன்ன சொன்னதுதான், அதிகாரத்துல இருக்கிறவங்க, அதிகாரம் யாரோ, யாரு அதுக்குன்னு பொறுப்பு, அவங்க சொல்றதான் கணக்கு. நீங்க அப்ப சரவணன் சொன்னதை கணக்குன்னு திமுக தலைவருடைய இதுவாக ஏற்றுக்க முடியுமா? ராஜீவ்காந்தி அவர்கள் போடுறத வந்து திமுகவுடைய இதுன்னு எடுத்துக்க முடியுமா? அது அவர் ஸ்போக்ஸ் பர்சன், அவங்க இதை போடுறாங்க. ஆனா திமுக தலைமையில யாரு, அவங்க சொல்றதுதான் திமுகவுடைய கருத்தா நம்ம எடுத்துக்க முடியும். அதே மாதிரி ஆதவ் அர்ஜுன் சொல்றாரு, துணை பொதுச் செயலாளர் தான். ஆனா திருமாவளவன் என்ன பண்றாரு? அவருக்கு ஒரு ட்விட்டர் ஹேண்டில் இருக்குது, எல்லாமே இருக்குல்ல, அறிக்கை விடலாம், எல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி செல்வ பெருந்தகை என்ன பண்றாரு? நீங்க வந்து திமுக அரசை நீங்க கண்டிக்க வேணாம், அரசுடைய நிர்வாகம் சரியில்லைன்னு சொல்ல வேணாம். இறந்தவங்களுக்கு ஒரு இரங்கல் தெரிவிக்குது, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அதுக்கு கூட கோச்சிக்குவாங்க. அப்போ இந்த லெவல்ல தான் இன்னைக்கு எதிர்கட்சி ஆளுங்கட்சியுடைய கூட்டணி கட்சிகள் இருக்குது. இது யாருக்கு லாபம்? உங்களுக்கு நீங்க வந்து சுத்தமா மக்கள்கிட்ட வந்து அந்நியப்பட்டு போய்கிட்டே இருக்கிறீங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா சாம்சங் நிறுவனத்துல தொழிற்சங்கம் அமைக்கணும்னு அவ்வளோ போராடுறீங்க. ஏன் மக்களை பாதிக்கிற மற்ற விஷயத்துல எங்க போனீங்க? அதுக்கெல்லாம் இந்த வீரியமான போராட்டமோ மறியலோ நேற்றுலாம் நடந்தெல்லாம் பாருங்க, அவ்வளோ ஒரு இதுவாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் எங்கே போச்சு? இதே கேள்வி எல்லாருக்குமே வைக்கிறோம். மக்களை பாதிக்கிற விஷயங்கள் இப்போ 6% சொத்து வரி உயர்த்துறாங்க. யாராவது ஏன் அறிக்கை இவங்களெல்லாம் இவங்களுக்கு தானே ஓட்டு போட போறாங்க, உங்களுக்கு இவங்கள்ட்ட தானே ஓட்டு கேட்டு வர போறீங்க. மின்சார கட்டணம் உயருது, இவங்கள்ட்ட தானே ஓட்டு கேட்டு வர போறீங்க. லேப்டாப்பு கொடுக்கவே இல்லை, கல்வி இது பாடப்புத்தகங்களால உயருது, பல விஷயங்கள் பாதிக்குது. இவங்களை தானே பாதிக்கு, இவங்கள்ட்ட தானே ஓட்டு கேட்டு வர போறீங்க, இவங்களுக்கு தானே கட்சி நடத்துறீங்க, திமுக கட்சி நடத்துறீங்க.
ஆனா திமுக தரப்புல இருந்து கனிமொழி மாசம் எல்லாரும் சொல்றாங்க, எல்லாருமே மறுக்கிறாங்க.
திமுகவோட கூட்டணி
ஆனா கனிமொழி இனிமே இந்த மாதிரி கூட்டம் கூடுவதை தவிர்ப்போம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப அவங்களே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா அதை?
அவங்க கனிமொழி வந்து இந்த பிரச்சனையை வந்து வழக்கமாக அவங்கள்ட்ட ஒரு கேள்வி வைக்கப்படும் எப்பவுமே. திமுகவுடைய அந்த மூத்த குடும்ப தலைவர்களில் ஒருத்தர்ன்ற முறையில் இது கனிமொழி என்ன சொல்றீங்கன்ற கேள்வி வரும். அவங்களுக்கு அந்த சங்கடங்கள் எப்பவுமே உண்டு. அது மதுவிலக்கு பிரச்சனையாகட்டும் எந்த பிரச்சனையாக இருக்கட்டும். அந்த அடிப்படையில் அவங்க வந்து அவங்க கருத்தை உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். எல்லாருமே கீழே நீங்கள் ஒருத்தராக சொன்னீங்களே அப்பாடா நீங்களும் இதை வந்து நியாயப்படுத்துவீங்கன்னு நினச்சோம், அப்படிதான் கமெண்ட் கீழே வருது. இது உண்மையிலேயே திமுக தலைமையை கோபப்படுத்தும். ஏன்னா டேரிங்காக அடிக்கிற மாதிரி தான் இது. அதாவது நீங்கள் இதெல்லாம் பண்ண முடியலன்னா பண்ணாதீங்க இனிமேல்ன்றது தான் கரெக்டா. அதான் இவர் சொல்லணும், முதல்வர் சொல்லணும், அதிகாரிகளை கூப்பிட்டு என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்கள் பண்ணிட்டு போவீங்க, இதெல்லாம் யார் தலையில் விடியும், எங்கள் தலையில் விடியும், இதுக்கு தான் உங்களை கொண்டு வந்து வச்சிருக்கோமா, இந்த மாதிரிலாம் முடியலன்னா கேன்சல் பண்ணிட்டு போங்க, ஏங்க இந்த மாதிரி நடத்துறீங்க, முடியலன்னா முடியலன்னு சொல்லுங்க, அதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணுவோம், இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க, 5 பேர் இறந்துருக்காங்க, அரசு கெட்ட பேருங்க அப்படின்னு முதல்வர் திட்டணும். அதை தான் நாசுக்கா கனிமொழி சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
தவிர்த்து கடைசியா ஒரு கேள்வி. ஏற்கனவே திமுக விசிகா கூட்டணியில ஒரு குழப்பம் இருக்கு. இப்பதான் திரும்ப போய் அந்த மேடை பேசுறதெல்லாம் ஓரளவு சால்வ் பண்ணி கூல் டவுன் பண்ணி வச்சுட்டு வந்திருக்காரு. மறுபடியும் ஆதவ் அர்ஜுனா ரொம்ப டைரக்டாவே திமுகவை அடிச்சு பேசியிருக்காரு. சோ இது மறுபடியும் ஏதாவது பிரச்சனையை ஏற்படுத்துமா கூட்டணியில?
நான் ஆரம்பத்துலேருந்தே ஆதவ் அர்ஜுன் பேச்சில் ஒரு விஷயம் சொல்லிகிட்டே வரேன். திருமாவளவன் கூல் டவுன் பண்ணுறாருன்னா அவருக்கு சில நெருக்கடிகள் இருக்குன்னு நான் நம்ம இதில் பேட்டியில் கூட சொல்லியிருக்கேன். என்னன்னா, திருமாவளவன் ஆதவ் அர்ஜுன் மட்டும் ஒரு சைடு இருக்காங்க, மற்ற எம்எல்ஏக்கள் அந்த எம்பி இவங்க எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக ஸ்போர்ட்ஸ் பர்சன் மாதிரியே திமுக என்ன பண்ணாலும் நீங்கள் இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, ஆளூர் ஷா நவாஸ்லேருந்து எல்லாம் இன்னைக்கு கூட ஏதாவது டிபேட் வந்தால் பாருங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் பேசுவாங்க. திமுக ஸ்போர்ட்ஸ் பர்சன் மாதிரி தான் பேசுவாங்க. அரசுக்கு ஆதரவாக என்ன பண்ண முடியும், அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க இப்படி தான் பேசுவாங்க. அப்போ குறைந்தபட்சம் நான் என்ன கேட்குறேன், அதிகாரிகளையாவது நீங்கள் பேசலாம்ல, கூட்டணி கட்சிகள் நீங்கள் முதல்வர் பேச வேணாம், துணை முதல்வரை பேச வேணாம், திமுக அரசை பேச வேணாம், அதிகாரிகளுடைய அலட்சியத்தையாவது சில விஷயத்தை சுட்டி காமிக்கணுமா வேணாவா? அதை கூட செய்ய மாட்டாங்க. செஞ்சா எங்க கோச்சிக்குவாங்களா? அட இறந்து போனவங்களுக்கு இரங்கல் போறத விட எங்க பர்மிஷன் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது எவ்வளோ பெரிய ஒரு இது, 5 உயிருங்க. அதுல சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா 37 வயசு 34 வயசு அவங்களாம் எப்படி இது? அப்போ இதெல்லாம் வந்து நீங்க ஒரு இரங்கல் தெரிவிக்க கூட கூட்டணி கட்சிகளால முடியல அப்படின்னா எப்படிங்க? அவரு திருமாவளவனுக்கு அந்த ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. இவங்க எல்லாருமே ஒரு சைடுனா நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகுது, நீங்க கட்சிக்குள்ளேயே ஒரு ஸ்பிளிட்டை உருவாக்குறாங்கன்னு வச்சுங்க. நீங்க ஒருவேளை என் கூட்டணியை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்றீங்க, அவர் வெளியில போறதுக்கு ட்ரை பண்றாரு அப்படின்னா கூட்டணியை இப்போ தேமுதிக நடந்தது இல்லை, திமுகவோட 2016 கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்குது. திடீர்னு இவங்க வந்து மாவட்ட செயலாளர்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க, தேமுதிக மாவட்ட செயலாளர்கிட்ட. விஜயகாந்துக்கு அது தெரியுது. ஏற்கனவே ஏடிஎம்கேல இந்த பிரச்சனை வந்து கட்சிக்குள்ள ஒரு செட்டு போயிடுச்சு வெளியே.
அப்போ மறுபடியும் டிஎம்கே கூட இதே பிரச்சனைன்றப்போ அவர் டக்குன்னு என்ன பண்றாரு, மக்கள் நல கூட்டணி பக்கம் போறாரு. அங்கே முதல்வர் வேட்பாளர் நீங்க தான்றாங்க. பல்வேறு காரணங்களால அவர் திமுக கூட வர முடியாதுன்னு போயிடுறாரு. ஆனால் அவர் கட்சியிலேருந்து ஒரு 3 பேரை உடைக்கிறாங்க, 3 எம்எல்ஏக்கள். அவங்கள வச்சு ஒரு கட்சி, தனி கட்சின்னு ஆரம்பிக்கிறாங்க. அந்த கட்சி இவங்களோட கூட்டணி வச்சு போடுது. யாரும் ஜெயிக்கலன்னு வச்சிங்கன்னா அப்புறமா எஸ்ஆர் பார்த்திபன் திமுக சேர்ந்தாரு, எம்பி ஆனார், அதெல்லாம் வேற கதை. அப்போ இந்த வேலை நடந்துச்சுன்னா நீங்க பாருங்க, உத்தவ் தாக்கரே மகாராஷ்டிரால பெரிய ஒரு தலைவருடைய பையன், பால் தாக்கரேவுடைய பையன் ஆட்சியில் இருந்தார். அந்த ஆட்சி பல்வேறு வகையில் பாதிக்கப்பட்டது. அந்த ஆட்சியை எம்எல்ஏக்கள் அப்படியே ஒரு செட்டு அப்படியே ஷிண்டே தலைமையில் பிரித்து ஆட்சியை கவுத்தாங்க, முடிஞ்சிச்சு. ஷிண்டே அதிகமான எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் அவர்கிட்ட தான் வந்துட்டாங்க. கட்சி யாருது? பால் தாக்கரே இது. இப்போ யார் இருக்கா? அவர் பையன் உத்தவ் தாக்கரே இருக்காரு, இது இருக்காங்க, ராஜ் தாக்கரே இவங்களாம் இருக்காங்க. அப்போ அவங்க அப்பா உருவாக்குன கட்சி இப்படி சொல்லலாம். திமுக வந்து கலைஞர் தலைவராக இருந்த கட்சி, ஸ்டாலின் அதோடைய இதுவாக வந்து முதல்வராக இருக்காரு. இங்கேருந்து ஒரு 50 பேரை 60-70 பேரை உடச்சிக்கிட்டு தனியாக போய் எம்பிக்கள் எல்லாமே மொத்தமாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு நாங்கள் தான் திமுகன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் போனால் தேர்தல் ஆணையம்னா பார்க்கோம், யார் எம்பிக்கள் அதிகம் வச்சிருக்காங்க, யார் எம்எல்ஏக்கள் அதிகம் வச்சிருக்காங்க, ப்ளஸ் இதுனா நீங்கள் தான் அந்த கட்சியை அங்கீகரித்து உதயசூரியன் உங்களுக்கு திமுக நீங்கள் தான்னா.
ம். கொடுத்து.
இப்போ ஸ்டாலின் வந்து துண்டா இருக்காரு, ஒரு 30 எம்எல்ஏக்களோட துண்டா இருக்காரு, ஆட்சியும் போச்சு. இவங்க வந்து ஆட்சிக்கு உட்காந்துட்டாங்கன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி அங்கே மகாராஷ்டிரா நடந்தது. இது பெரிய கட்சிக்கே நடந்ததுன்னா விடுதலை சிறுத்தைகளுக்கு நடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இவங்க 4 பேர் ப்ளஸ் எல்லாம் சேர்ந்து நாங்கள் தான் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனை நீக்கிறோன்னு என்ன பண்ணுவீங்க? aadhav arjuna thirumavalavan உட்காந்துக்கிட்டு விடுதலை சிறுத்தைகள் பார்ட் 2 ஆரம்பிக்கணும் தனியாக. இது நடைமுறை. அந்த யோசனைலாம் அவருக்கு இருக்கும். அவர் பெரிய தலைவர் யோசனை. அதுக்காக நான் இப்போ சொல்றேன்றதாக இவங்க எல்லாருமே திருமாவுக்கு எதிராக போவாங்கன்னு நான் சொல்ல வரல. அப்படி ஒரு குற்றச்சாட்டுலாம் நான் வைக்கல. அது சில பேர் நினச்சிக்கலாம் இவங்க எல்லாருமே திருமாவுக்கு எதிராக இருக்கு. அப்படி இல்லை. இப்படியான சூழ்நிலைகள்லாம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அதெல்லாம் அவர் யோசிப்பார். அப்போ பேலன்ஸு இன்னும் 1.5 வருஷம் இருக்கு, மெதுவாக கொண்டு போவோம். அப்படியே கொண்டு போய் நெருக்கத்தில் என்னன்றதை முடிவு பண்ணுவோம்.
ம்.
கரெக்டான சீட்டு கொடுக்குறீங்களா, எல்லாம் மரியாதை இருக்கா, இருப்போம். இல்லையா, இருக்கவே இருக்காங்க பங்காளிகள் அதிமுக இல்லை விஜய், யார் கூடயாவது போகலான்றதான் அவர் முடிவாக இருக்கும். அதில் என்ன தப்பு இருக்கு? ஏன்னா தாராளமாக இருக்கு.
அதிமுகவோட போக வாய்ப்பு இருக்கா திரும்ப?
ஏன்னா அவங்க பாஜகவோட இல்லை, தனியாக தான் இருக்காங்க. இன்னொன்று அதிமுகலாம் போயிருக்காங்க, திருமாலாம் போயிருக்காங்க.
ம்.
அதனால இது ஒரு மேட்டரே கிடையாது. அப்போ உங்களுக்கு தான் பட்டா போட்டுலாம் கொடுக்கல, அவர் ஒரு தனியாக இயங்குற ஒரு கட்சி, அதனால போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் தான் ஆதவ் அர்ஜுன் சில விஷயங்களை பேசுறாரு. அவர் கட்சிக்குள்ள நீங்கள் பார்த்தீங்களா ட்விட்டர்லலாம் மாநாட்டிலே அவருக்கு என்ன வரவேற்பு கிடைக்குது, எப்படி கை கொடுக்குறாங்க. அந்த இது பல ஆண்டு காலமாக இருக்கிற மற்ற எம்எல்ஏக்கள் மற்ற முன்னணி தலைவர்கள் இருக்குதா? இல்லை. திருமாவளவன் மட்டுமே இருக்கிற அந்த வரவேற்பும் இதுவும் ஆதவ் அர்ஜுனுக்கு இருக்குது. அப்போ தொண்டர்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? நாம தனித்து இயங்கணும், இவங்கள்ட்ட இப்படி நம்ம இருக்கக்கூடாது, நமக்கு மரியாதை இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதை வந்து ஆதவ் அர்ஜுன் செய்யறதுனால திருமாவளவன் எப்படி பார்க்குறாரு? சில விஷயங்களுக்கு நீ சொல்றது கரெக்டாக நீ பண்ணு போ, அப்போ அவர் மறைமுகமா அவருடைய ஆசியும் ஆதரவும் ஆதவ் அர்ஜுன் இருக்கு.
இருக்கு.
இல்லாட்டி வச்சுங்க அவர் மேல் நடவடிக்கை வந்திருக்கும், அவருடைய சொந்த கருத்துன்னு மறுநாளே சொல்லியிருப்பாரு. எதுவுமே பண்ணலையே. இன்னைக்கு கூட அவர் ட்வீட் பண்றாரு.
அப்ப திருமாவுடைய கருத்து தான் aadhav arjuna பிரதிபலிக்கிறாருன்னு வச்சுக்கலாம்.
திருமாவுடைய மனசாட்சின்னு வச்சுக்கோங்க, கலைஞருடைய மனசாட்சின்னு முரசொலி மாறன் சொல்லுவாங்க, கலைஞருடைய மனசாட்சி அப்படின்னு. அந்த மாதிரி திருமாவுடைய மனசாட்சி தான் ஆதவ் அர்ஜுன் அப்படின்னு தமிழில் கூட போட்டுக்குங்க. ஏன்னா அவர் அப்படியே தான் இயங்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு அவர் கண்டிக்கிறதும் அப்படித்தானே. அதாவது எனக்கு தெரிஞ்சு பெரிய அறிக்கையாக விட்டது எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர், அன்புமணி ராமதாஸ் பாமக தலைவர், ஆதவ் அர்ஜுன், 3 பேர் தான் கிட்டத்தட்ட நல்ல ஒரு பெரிய அறிக்கையாக வந்திருக்குது. அப்போ இந்த விஷயங்கள் வந்து விசிகே அப்படி பார்க்குது. கூட்டணி கட்சியில இருந்துகிட்டு இந்த மாதிரி பண்றாங்கன்னா, இவர் கூட கார்த்தி சிதம்பரம் கூட 2 வரியில ரத்ன சுருக்கமா வானில் நடந்த சாகசம் தரையில் நடந்த சோகம்னு போட்டாரு.
ஆமா, ஒன்லைன் தான் போட்டிருந்தாரு. முடிச்சிட்டேன்.
அதுவே ஒரு பெரிய ஒரு இதுதான் வச்சுங்களேன். அப்போ மற்றவங்களாம் ஏன் அந்த இதை ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்றதான் நம்ம பார்க்கணும்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.